பரம்பரை வழிவந்த ஒரு சிறந்த ஒரு ஆலயம்.
யுத்த சூழ்நிலையிலேயும் பல இன்னல்களுக்கு மத்தியிலே நடைபெற்றிருக்கின்றது.
உசன் கந்தசுவாமி கோவில் இது பல பரம்பரையினுடைய வரலாற்றை உள்ளடக்கி இருக்கிறது.
அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னார்கள். உண்மைதான் என்பதை தெரிவித்து முருகனின் அருள் உங்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்கணும் என்று பிரார்த்தித்து,
அழகன் திருமுருகன், ஞானவேல், வீரவேல், சக்திவேல், சித்திவேல்.
இந்த ஓசோன் படலத்தில் இருக்கும் இந்த ஓட்டைகளை எல்லாம் அடைக்கும்.
தமிழ் எந்திரன் வலையொலி பாவனையாளர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் ஈழத்தின் வடபுலத்தின்பால் அமைந்துள்ள தென்மராட்சியூர் உசன் கிராமத்திலே அமைந்துள்ள உசன் கந்தசுவாமியார் ஆலயத்தின் தேர் திருவிழாவிலே இடம்பெற்ற நிகழ்வுகளின் காணொளி தொகுப்பாக இந்த காணொளி இடம்பெற இருக்கின்றது. யுத்த காலத்திலே பலருக்கு தஞ்சம் கொடுத்த கந்தன் ஏழு தலைமுறைகளுக்கு மேற்பட்ட அந்தணர்களால் அர்ச்சிக்கப்படுகின்ற சண்முகன் இன்றைய தினம் தேரேறி வலம் வந்து அடியார்களுக்கு அருள் பாலித்திருக்கின்றார். இந்த நிகழ்வுகளின் போது இடம்பெற்ற சில காணொளிகளின் தொகுப்பே இன்றைய இந்த பதிவாக இருக்கின்றது.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நான் ஒரு முக்கியமான ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். அந்த கிராமம் என்னன்னு சொன்னால் உசன் கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். சைவமும் தமிழும் தழைத்தோங்க பல கல்விமான்கள் உருவாகிய வயல் நிலங்கள் சூழ்ந்த ஒரு அருமையான கிராமத்துக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த கிராமத்தின் விசேஷ அம்சங்களை பார்த்தோமென்றால் இங்கே நிறைய கல்விமான்கள் உருவாகி இருக்கிறார்கள். அதை தவிர இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்தில் யாகம் நடக்கிறது. நூற்றாண்டுகள் கடந்த வரலாறுடைய ஒரு ஆலயத்துக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எங்கேன்னு சொன்னால் உசன் கந்தசுவாமி கோவிலுக்கு வந்திருக்கிறேன். கடந்த யுத்த இடப்பெயர்வு காலங்களிலும் நிறைய மக்களுக்கு புகலிடம் அளித்து இந்த கிராம மக்களுக்கு ஒரு அருள் பாலித்து கொண்டிருக்கிற கந்தனுக்கு இன்றைக்கு தேர் உற்சவம். அந்த வகையிலே இந்த தேர் தொடர்பான நிகழ்வுகளையும் இங்கே வரு வருகின்ற பக்த அடியார்களின் பக்தி பரவச உணர்வுகளையும் உங்களுக்கு காட்டலாம் என்று நினைக்கின்றேன். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அந்த வகையில் இந்த பிரதேச மக்களுக்கு ஒரு வைத்தியராக இருக்கின்ற கணேஷ் டாக்டர் என அழைக்கப்படுகின்ற ஜெபநாம கணேசன் ஐயாவோடு தான் கதைக்க போகிறோம். இந்த ஆலயத்தை பற்றி ஒரு இந்த ஆலயத்தின் சிறப்புகளை பற்றியும் ஓரிரு வார்த்தைகள் ஐயா.
ஓ எங்களுடைய இது வந்து ஒரு பரம்பரை வழிவந்த ஒரு சிறந்த ஒரு ஆலயம். இந்த மக்களுக்கு மிகவும் நம்பப்பட்டு மக்களால் போற்றி வணங்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற எங்களுடைய முருகன் ஆலயம். மக்கள் மக்கள் என்றும் இதை மிகவும் சிறப்பாக இந்த ஆலயத்தை வழிபட்டு வருகின்றார்கள். எங்களுடைய மக்கள் எல்லோரும் இங்கு ஒன்று கூடி தங்களுடைய தொழில்கள் எல்லாவற்றையும் விட்டு கோயிலுக்காக முருகனுக்காக தங்களை அர்ப்பணித்து நடத்தி கொண்டிருக்கின்ற நேரம் தவறாது பூசை நடைபெறுகின்ற எமது ஆலயத்திலே மிகவும் சிறப்பான முறையிலே விதிமுறைகளிலே எங்களுடைய ஆலயம் அமைந்திருக்கின்றது. இது உசனுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் கொண்டிருக்கின்றது.
நான் சில வேளைகளிலே அதிசயிப்பதுண்டு டாக்டர், இந்த கிராமத்திலே ஒரு ஏனைய கிராமங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு குறிப்பிட்டவான தொகையளவான மக்கள் தான் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஆலய நிகழ்விலே மிகவும் ஒற்றுமையாக இந்த இடத்தினது அடையாளமே இந்த ஆலயம் என்று நான் சொன்னால் சரியாக இருக்குமா? இந்த நிறைய பேர் இந்த இடத்திலே வந்து இங்கே வழிபாடுகளை மேற்கொண்டு ஒன்று திரண்டு ஒரு சமூகமாக வழிபடுவதை நான் பார்த்திருக்கின்றேன்.
ஆம், அது நிச்சயமான உண்மை. ஏனென்றால் எங்களுடைய மக்கள் அந்த நேரத்திலே நான் அதை குறிப்பிட்டது போல இளைஞர்கள் எல்லாம் என்ன வேலைகள் இருந்தாலும் அவற்றை விட்டு இந்த முருகனுடைய திருப்பணியிலே வேறு இடங்களை விட சிறப்பாக இங்கு நின்று ஒற்றுமையாக செய்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆலய விடயங்கள் மட்டுமல்ல, எல்லா விடயங்களிலும் அவர்கள் ஒற்றுமையாக இளைஞர்கள் திரண்டிருப்பது எமக்கு ஒரு மிகவும் கூடிய ஒரு பலன், ஒரு மிக எங்களுடைய பலம் என்றுதான் நான் அதை குறிப்பிடுகின்றேன். அதே போல உசன் முருகனுக்கும் எங்களுடைய இளைஞர் குழாம் தங்களுடைய ஒற்றுமையாக திரண்டு இந்த நிகழ்வுகளை நடத்துவது எங்களுடைய முருகனுடைய திருப்பணிகள் சிறம்பர நடைபெறுவதற்கு அது ஒரு உந்துணையாக இருக்கின்றது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன்.
இந்த உசன் கந்தசாமி கோவில் பரம்பரையாக தர்மகத்தா வழியாக வழிநடத்தப்பட்டு வருகின்றது. இந்த ஆலயத்தின் மகோற்சவங்கள் எவ்வித தங்கு தடையின்றியும் யுத்த சூழ்நிலையிலேயும் பல இன்னல்களுக்கு மத்தியிலே நடைபெற்றிருக்கின்றது. இதை இந்த அடி உசன் வாழ் மக்கள், உசன் முருக பக்தர்கள் எல்லோரும் எல்லா சூழ்நிலையிலும் இந்த ஆலயத்திற்கு முன்னின்று இளைஞர்கள் எல்லோரும் கைகோத்து எவ்வித இடையூறுமின்றி மகோத்சவம் நடைபெறுவதற்கு தங்களை அர்ப்பணித்து மழையோ வெயிலோ எதுவும் பாராது இந்த ஆலயத்தின் உற்சவத்தை இனிதே நிறைவேறுவதற்கு அவர்கள் மிக பாரிய பங்கு ஆற்றியுள்ளார்கள். அவர்கள் மேன்மேலும் இந்த ஆலயத்தின் பங்குகள் அவருடைய இந்த ஆலயத்துக்கு வள வளர வேண்டும், வர வேண்டும், வளர வேண்டும் என்று கேட்கிறேன். அடுத்ததாக இந்த ஆலயத்திலே பெருமஞ்சம் செய்யப்பட்டுள்ளது. இந்த மஞ்சம் சுமார் எட்டு வருடங்களின் பின் வெள்ளோட்டத்துக்கு தயாரான நிலையிலே மிக குறுகிய ஓரிரு தினங்களின் ஆச்சாரியின் வேண்டுதலுக்கு இணங்க ரெண்டு தினங்களிலே இந்த வெள்ளோட்ட வைபவம் நடைபெற்றது. அதை உசன் பக்த முருக பக்தர்களுக்கும் வெளியிலே உள்ள வெளிநாடுகளிலே உள்ள முருக பக்தர்களுக்கும் அறிய கூடிய வாய்ப்பு மிக குறைவாக இருந்தது. எது எப்படி இருந்தாலும் அவர்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி இந்த மஞ்ச வெள்ளோட்டத்தை நன்கு பார்வையிட்டிருப்பார்கள். பார்வையிட்டதை விட அவர்கள் நல்லாசிகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
எல்லாம் வல்ல முருகனின் பாதாரங்களை வணங்கி இன்றைய நாள் எமது ஆலயத்திலே தேர் நடைபெற்றது. இந்த ஆலயம் கிட்டத்தட்ட தென்மராட்சி யாழ் மாவட்டத்திலேயே பழமை வாய்ந்த மிகவும் பிரபலிக்கமான ஆலயம். எமது ராசகோபுரம் கிளிக்கோபுரம் என்று சொல்லும் காலங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்டது. அதுவும் எமது ஒரு ஆலயத்து இந்த தென்மராட்சிக்கு சரி யாழ் மாவட்டத்தில் சரி முதல் முதல் கிளிக்கோபுரம் வந்ததுண்டா எமது ஆலயம். எமது ஆலயத்துக்கு உண்டியல் இல்லாத பெருமை ஒன்று இருக்கிறது. உலகத்திலேயே உண்டியல் இல்லாத ஆலயம் என்றால் எமது ஆலயம். அதிலும் இன்னொரு சிறப்பு, இந்த ஆலயத்துக்கென்றே தொண்டு செய்வதற்கென்று ஒரு பரம்பரை, பூசகர் என்ற ஒரு பரம்பரை, அதே போல் மாலை கட்டுவதற்கு ஒரு பரம்பரை, மங்களவாத்தியம் அதே பரம்பரை எமது ஆலயத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. எமது ஆலயத்திலே நாங்கள் மூன்று வேளையும் பூஜை நடக்கும். நானறியா காலந்தொட்டு தேவர்கள் பூஜை செய் பூஜை செய்தது என்று இங்கு ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஊராக்களுக்கும் தெரியும். சாம்பிராணி அங்கே பூஜை எமது அந்த இதிலே மணக்கும் என்றும் சொல்லுவார்கள். மற்றது இந்த ஆலயம் முந்தி இந்த பூசக்கொட்டில் என்று சொல்லுகிற இடத்தில்தான் இருந்து மிகவும் பிரபலிக்கமாக வந்தது. முந்தி இதெல்லாம் அலம்பல் வேலியாக இருந்தது எமது ஆலயம். ரோட்டில்லை, ஒன்றுமில்லை. இங்கே பூஜை செய்யும் தலைமுறையினரும் அண்ணா என்று சொன்னார்கள் என்று நாங்கள் பத்தாவது தலைமுறையாக நான் இங்கிருந்து இந்த கடமையாற்றி வருகின்றேன். இம்முறை அதிலும் ஒரு சிறப்பு, எல்லாரும் வந்து சொன்னார்கள், எமது ஆலயத்துக்கு நீங்கள் அந்த கொடியேற்றும் வைபவத்தை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னார்கள். உண்மைதான் என்பதை தெரிவித்து முருகனின் அருள் உங்களுக்கு எல்லோருக்கும் கிடைக்கணும் என்று பிரார்த்தித்து சர்வேசா சுகினோ வந்து சமசரன் மங்களாதி வந்து.
யாழ்ப்பாணம் குடநாட்டிலே இருக்கின்ற முருகன் ஆலயங்களிலே உல்லாச முருகன் என்று சொல்லப்படுகின்ற முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற தலம்தான் உசன் கந்தசுவாமி கோவில். இது பல பரம்பரையினுடைய வரலாற்றை உள்ளடக்கி இருக்கிறது. மிக பழைய காலத்திலே நுணுகி பார்க்கிற பொழுது காட்டுவளவு கந்தசுவாமி கோவில் என்று சொல்லப்படுகின்ற இந்த உசன் கந்தசுவாமி பெருமான் கா நிறைந்த காடுகள் உள்ளத்திலே இருந்தவர். காடுகளை விநாசித்தமையுடையார் என்று சொல்லப்படுகின்ற தர்மகர்த்தா துப்புரவு செய்கின்ற பொழுது சுயம்புலிங்கமாக இது காணப்பட்டது. அதே வடிவம் வேல்பெருமான் தான் இன்றும் அங்கு எழுந்தருளி இருக்கின்றார். இந்த கல்லால கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நூற்றாண்டு காலத்தை கண்டிருக்கின்றோம். இந்த தருணத்திலே இந்த ரதோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற வெள்ளோட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்றது. அறுபது வருஷத்துக்கு பிறகு ஒரு பஞ்சாங்க சுற்றுவட்டத்துக்கு பிறகு இன்றைய வர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே உலக பிரசித்தி பெற்ற மஞ்சத்தோடு ஒப்பிடக்கூடிய ம வகையிலே திரு திருமஞ்சம் எடுக்கப்பட்டு வெள்ளோட்ட விழா நடைபெற்று அந்த ஆறாம் திருவிழாவிலே ஆறுமுகப் பெருமான் திருமஞ்சனத்தை எழுந்தருளி அடியார்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். கந்தபுராண கலாச்சாரத்தை கட்டி வளர்க்கின்ற ஒரு ஆலயம். ஏடுகளிலேயே கந்தபுராணத்தை படித்து பயன் சொன்னவர்கள் இன்று கூட அந்த மூலஸ்தானத்திலே அந்த ஏடுகள் பெட்டகத்திலே வைக்கப்பட்டு காப்பு சொல்லப்பட்டு கந்தபுராணம் படிக்கப்பட்டு இறுதி நாளான திருவிழா முடிய பூங்காவனத்திலண்டு வள்ளியம்மன் திருமணப்படலம் படித்து வள்ளி திருமணம் செய்து காப்பு கட்டுவார்கள்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செவ்வேள் வடிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மஞ்சை வாழ்க, ஞானதன் அடங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். சண்முகப் பெருமானுடைய வாழ்த்துப்பாவிலே மிகவும் மேலானதும் உன்னதமானதும் கருத்துக்கள் ஆழங்கள் நிறைந்ததுமான வாழ்த்துப்பாவிலே கந்தவேள் பெருமானுடைய பெருமைகளை கூறப்பட்டிருக்கின்றது. முருகன், அழகன், குமரன் என்றெல்லாம் பல பெயர்கள் இருந்தாலும் அடியார்களுள்ள உள்ளத்திலே இருக்கின்ற பெருமைமிக்க பேராக விளங்குவது ஓம் சரவணபவா. இந்த சடாட்சர மந்திரம் எவனொருவன் தியானம் செய்து முருகனை நினைக்கின்றானோ அவனுடைய உள்ளத்திலே உள்ளம் என்கின்ற கோ குகையிலே சென்று முருகன் உறைவான் என்பது திடமான நம்பிக்கை. எங்களுடைய உசன் கந்தசாமி கோயிலிலே மகோற்சவம் நடைபெற்று என்று தேர் உற்சவம் என்று சொல்லப்படுகின்ற எல்லோரும் வடந்தொட்டு இழுத்து சண்முகவேல் பெருமானை அரவணைத்து மனதிலே நினைத்து கைகளினாலே வடங்களை பிடித்து இழுத்து வந்து இப்பொழுது சுவாமியினுடைய இருப்பிலே, தேரினுடைய இருப்பிலே அந்த தேர் தரித்து நிற்கின்றது. அதே நேரத்திலே அடியார்களின் வினை தீர்ப்பதற்காக தங்கள் தங்கள் நேர்த்திகளை செய்வதற்காக காவடி எடுப்போர் ஒரு பக்கம், பால் ஊத்துபவர்கள் இன்னொரு பக்கம், அர்ச்சனை செய்பவர்கள் இன்னொரு பக்கம், அரோகரா சண்முகா முருகா என்று ஓலமிடுவோர் இன்னொரு பக்கம். அதே நேரத்திலே வருகின்றவர்களுக்கு அன்னதானம் வழங்குகின்ற ஒழுங்குகள், ஒரு பசிப்பிணி தீர்த்தல் போன்ற எல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பெருமான் தேரிலே இருந்து மக்களுடைய குறைகளை தீர்த்து வருகின்ற அடியார்களின் வினைகளெல்லாம் தீர்த்து நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் நாடி வந்த கோளன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இது தாளும் சதங்கையும் தண்டையும் எனக்கு முன்னே வர வேண்டும் என்று அருணகிரி பெருமான் பாடுகின்றார். ஆகவே இறைவனை முருகனை சரணடைந்தோர் எந்தவித துன்பமும் இல்லாமல் இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம் என்று வாழ்த்தி எல்லோருக்கும் இந்த நேரத்திலே மனம் நிறைந்த நல்லாசிகளை தெரிவிப்பதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். இந்த செய்திகளை ஊடகம் மூலம் வெளிக்கொண்டு வருகின்ற ஊடகத்தாருக்கும் எமது அன்பு கலந்த ஆசிகளை தெரிவித்து அமர்ந்து கொள்கின்றேன். லோகா சுகினோ பவந்து.
காணொளியை பார்வையிட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் இவ்வாறான காணொளிகளை பார்வையிட தமிழ் எந்திரன் the Tamil A I என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருப்பதோடு உங்களது பொன்னான கருத்துக்களையும் வழங்கி எமது இந்த முயற்சிகளுக்கு ஆதரவு வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.